பிறகு என்ன பண்றாரு, சைமன் கமிஷனை வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் போடுறாங்க. ஏழு நபர் கமிஷன் தான் இந்த ஜான் சைமன் தலைமையில் நடக்குது. என்னன்னா, இந்தியாவில் பிரிட்டிஷ் கவர்னருக்கு அதிக அதிகாரமும் விடுதலை எதிர்த்தும் இங்க இருக்கிற இரட்டை ஆட்சி முறையை தடுக்கிறதுக்கும் இவர் அவங்க வந்து பிளான் பண்றாங்க. இது பிடிக்காத ஆற்காடு ரங்கநாத முதலியார் சைமன் கமிஷன்ல மெட்ராஸ் பிரசிடென்சியை ரெப்ரசென்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக ஆற்காடு ரங்கநாத முதலியாரை பிரிட்டிஷ் அரசாங்கம் போடுது. ஆனா இவர் லண்டனுக்கு செல்லாம அதை புறக்கணிக்கிறார். அதுக்கப்புறம் ஜான் சைமன் இந்தியாவுக்கு வரும்பொழுது எதிர்ப்பு தெரிவிக்கிறார் இவரும் இவருடைய ஆதரவாளர்களும். எப்படின்னா, இன்னைக்கு இப்ப மோடி வரும்போது டிஎம்கே பண்றாங்க இல்லையா, go back Modi, get out Modi அப்படின்னு சொல்லி போட்டு ட்விட்டர்ல ட்ரெண்ட் பண்றாங்க, பலூன்லாம் பறக்க விட்டாங்க. அந்த மாதிரி அந்த காலத்துல என்ன பண்ணிருக்காங்க, quit India, Simon quit India அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது சைமனே இந்தியாவை விட்டு வெளியேறு, வெளில போ, நீ யார் எனக்கு வந்து சுதந்திரம் கொடுக்க கூடாதுன்னு சொல்றதுக்குன்னு அந்த ஒரு வாசகத்தை இவர் தான் கொண்டு வர்றார். குவிட் இந்தியா, ஒரு பிளக்கார்ட்ஸ், ஒரு பதாகைகளை ஏந்தி வருவாங்க. இதுவே நாளடைவில் என்ன ஆகுது, குவிட் இந்தியா மூமெண்ட்னே வருது. இந்த குவிட் இந்தியா மூமெண்ட்டை முத முதல்ல தொடங்கி வச்சு புள்ளையார் சொல்லி போட்டது ஆற்காடு ரங்கநாத முதலியார்.